ஸோ நம்ம superstar rajinikanth நடிக்கிற கூலி படத்தோட ஒர்க் பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக போயிட்டுருக்கு. படத்தில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் விரித்தனமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த படத்துலேருந்து மேசிவான அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்மளுக்கு இந்த படத்தோட ஒரு அப்டேட் விட்டாங்க. அந்த கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அனிருத்தோட ஒரு ரேப் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த படம் வந்து எப்படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்பார்த்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா thalaivar172 இந்த படத்தை வந்து ஜெயிலர் படத்தோட அந்த காம்போ தான் மறுபடியும் எடுக்க போகிறாங்க. நெல்சன் வந்து டேரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. படத்தை வந்து சன் பிக்சர்ஸே ப்ரொடக்ஷன் பண்ணுது. ஸோ இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தலைவரோட ஒரு மிகப்பெரிய காம்போ ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்பராஜ் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ரெடி ஆகிற காம்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாக போகுது அப்படின்றத சொல்கிறது ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து இந்த ஒரு காம்போக்கு எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இந்த படத்தோட அந்த பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட்டு. படத்தில் ஏகப்பட்ட ஸ்டார் கெஸ்ட் இருக்காங்க. படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்ராட்ல தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் படத்தோட ப்ரொடக்ஷன் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா hombalefilms தான் இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. மியூசிக் டேரக்டர் யார் அப்படின்றதுல இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அதே மாதிரி இந்த படத்தில் தீபிகா படுகோன்ட்ட வந்து பேசியிருக்காங்களாமா ஃபீமேல் கேஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு தரமான அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க ஹோம்பாலே சைட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து thalaivar175 Prashanth Neel பண்ணால் நல்லா இருக்குமா இல்லை அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் வந்து சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.